நான் சக்திவோ சடாதரியா என் சங்கரர் தனக்கு தேவி, என் சங்கரர் தனக்கு தேவி, அந்த அத்திமுக நான் தன்னை என்ற நான் அம்மையும் வந்தேன். அந்த அத்திமுக நான் தன்னை என்ற நான் அம்மையும். கைலாயத்திலே யாரு?
வணக்கம் சாமி.
வாங்கம்மா, நான் தான் வணக்கம் குண்டோதரன்.
வணக்கம் வணக்கம். என்ன சௌரியமா?
வணக்கம்மா.
ஆ
ஏண்டா
நாங்களும் நல்லா இருக்கோம், எல்லாரும் நல்லா இருக்காங்க.
டேய், சோமதன் குலத்தில் வந்த தோன்றிய அது தாயே, கோமகுண்டத்தில் வந்த உத்தமி தாயே போற்றி.
ஆ தாயை போற்றி.
ஏமமும் சாமமில்லா எந்தெந்த வேலை தன்னில் எங்களை நாமமாய் வந்து காப்பீர் நிர்மல கிருஷ்ணதேவா.
வேலை தண்ணில்
கோவிந்தா.
அம்மனுடைய அனுகிரகத்தினாலும் அம்பாளுடைய அனுகிரகத்தினாலும் நாம் எல்லாம் சுதந்திர பறவை
ஆ ஆ சுதந்திர பறவை
ஆ உண்மை.
இல்லையா?
ஆமா
சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஆ
பிரம்ம சத்திரிய வைசிய சூத்ரால் என்று சொல்லும்படியான நான்கு வண்ணத்தார்களும் அமர்ந்திருக்கும்படியான இந்த லட்சுமி கடாட்சம் பொருந்திய சபைக்கு முன்பாக நான் தற்பார் வந்தனே.
ஆமா ஆமா. முன்பாக ஆ
நான் யாரு?
ஆ நான் வச்சுல எங்கேயா வச்சிருவான்.
நீ கொஞ்சம் வைய வை வை. என்னுடைய விளக்கம் என்ன விவரம் தெரியுமா?
ஆ சொல்லுமா.
நான் இலங்கை முகமாதனி, நான் இலங்கை முகமாதனி, உலகில் புகழ் படைத்த, இந்த உலகில் புகழ் படைத்த உத்தமியால் வந்து மேவினே ஆரா சத்தியா. நான் உத்தமியால் வந்து மேவினே, உத்தமியால் வந்து மேவினே ஆரா சத்தியா.
உத்தமியா வந்து மேவினே குண்டோதிரா முட்டுகொடியமாக இருந்த உலகத்திலே ஏன் வீம் என்ற சத்தத்துடனே ஆதியாய் உலகில் உதித்தவளாம்
உலகத்திலே ஆமா எம்மா காஞ்சியிலே காமாட்சி காமாட்சி கடமதுரை அம்மா மீனாட்சி காஞ்சியிலே
காமாட்சி தாயே என்னம்மா காமாட்சி
அம்மா காமாட்சி அம்மா காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி,
காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி.
மதுரையில் மீனாட்சி, காசி விசாலாட்சி யார போட்டினாமா போட்டினேரம். அம்மா அதிபர சக்தி வணக்கம் தாயே.
குண்டோதிரா வாய் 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 கையாதத்தனி முட்டுகொடியமாக இருந்த உலகத்திலே ரீம் என்ற சத்தத்துடனே
அம்மா ஆமா
ஆமா
உடனே
மின்னல் கொடி வழியாக
ஆ
உண்மை
ஆதியாய் உலகில் உதித்தவளாம்.
உதித்தவளா.
உதித்தவளா.
இந்த அகில உலகமே பிறக்கா முன்னுமே பிறந்தவள் தான் இந்த சக்தி.
ஆ சக்தி
உண்மை உண்மை.
அப்படி பிறந்து
ஆமா
பிறந்து ஆமா
உலகத்தை உற்பணம் செய்ய வேண்டும், மணமக்களை உற்பணம் செய்ய வேண்டும்,
ஆமா வேண்டும்.
ஆ ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண்.
எப்படி இருந்தால் உற்பணம் செய்யலாம்.
ரெண்டு
அதே இடத்திலே நின்று நமக்கென்று ஒரு துணைவந்தன் வேண்டும்,
ஆ வேண்டும்.
வேண்டாம்.
உலகம் உற்பணமாக வேண்டும் என்று
ஆ
உண்மை.
அதே இடத்திலே நின்று
ஆமா
ஆ
அரிதாகிய தவத்தை செய்தே.
சிவபுராணத்தை படிச்சா இதுல பார்த்துக்கலாம்.
அப்படி தவம் செய்த போது
ஆ
ஆமா
முதன் முதலாக யார் தோன்றியது?
யாருமா?
அம்மா என்று கணேசன் தோன்றினான்.
கணேசன்.
கணபதி.
அவனுக்கு எனக்கு பிள்ளையாக அவனை ஏற்றுக்கொண்டு
ஆமா
ஆமா
மறுபடி அரிதாகிய தவம் செய்தேன்.
ஆமா.
இரண்டாவதாக யார் தோன்றியது?
யாருமா?
தங்கா என்று நாராயணன் தோன்றினான்.
நாராயண.
தோன்றினார்.
பார்த்தேன் அண்ணா,
ஆ ஆ
ஆ
ஆயிரமே இருந்தாலும் அவசரம் கூடாது என்ற பழமொழி.
ஆமா.
ஆ உண்மை.
இந்த அகில உலகமே பிறக்கா முன்னமே பிறந்து விட்டேன்.
ஆமா
ஆ
என் நரப்பருத்தி எழுத்தர வாசித்திருந்தாலும் பெண் புத்தியோ பேதமை என்று சொல்வார்.
பேதமை.
பேதமை.
ஆமா
இந்த உலகம் உற்பணமாக வேண்டும்,
ஆமா
ஆக வேண்டும் வேண்டும்.
எனக்கென்று ஒரு துணைவந்தன் வேண்டும்.
கண்டிப்பா.
மறுபடி தவம் செய்ய அம்மானார்.
ஆ ஆ சிவபெருமான்
மறுபடி தவம் செய்தேன். மூன்றாவதாக யார் தோன்றியது? பெண்ணே என்று ஈசன் தோன்றி காலை பற்றினார்.
காலை பற்றினார்.
காலை பிடித்தார்.
அப்பதான் எங்க அண்ணன் பார்த்து,
ஆ
ரைட்.
அம்மா முக்கண்ணி,
எம்மா முக்கண்ணி முக்கண்ணி
மூன்று கண்ணு மூன்று கண்ணு.
அம்மா முக்கண்ணி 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 முக்கண்ணி.
ஆ
முக்கண்ணி
முக்கண்.
முக்கணி முக்கணி
சரி, மானிட மக்கள் வயசு வித்தியாசம் பார்த்து ஏன் கல்யாணம் பண்றாங்க சொல்லு.
ஆ
அப்படின்னா ஒண்ணும் புரியலையம்மா.
ஒரு இருபத்தஞ்சு வயசு பையனுக்கு எத்தனை வயசு பொண்ணு கல்யாணம் பண்றாங்க?
இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணுதான்.
ஏன் அது?
கம்மியா இருக்கும்.
ஏன்னா நாங்க ஆம்பளை, காலமெல்லாம் உழைப்போம், கட்டி கட்டிக்கா குடிப்போம், சீக்கிரம் படுத்துக்குவோம், சாகு வரை சாதம் அடித்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி.
ஆ ஆ
இவருக்கு
அப்பா
குடிக்கிறது சொல்ற மாதிரி.
அப்புறம் நம்
அப்படி கிடையாதுடா.
ஆ ஆ
டேய், ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அடக்கமாக இருக்க வேண்டும்.
ரைட்.
இருபத்தஞ்சு வயசு பையன்னா இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தி மூணு வயசு பொண்ணு,
ஆ
ஆ ரைட்.
இருபத்தி முப்பது வயசு பொண்ணுக்கு பையனை கல்யாணம் பண்ண முடியுமா?
இருபத்தஞ்சு வயசு பையனை கட்டுவாங்க.
ஆஹா.
ஆ, எங்க கட்டுறாங்க?
ஒரு நாள் முன்ன பிறந்தவளா இருந்தாலும் சரிதான், அந்த மாப்பிள்ளையோட
ஆ
ஆமா
ஒரு தரம் ஏண்டா ஏண்டிம்பாங்க,
ஆ
ஆமா.
இப்ப அஞ்சு தரம் ஏண்டாம்பா.
கரெக்ட் இது.
ஏன்டா அம்மா?
அதுக்காக தான்,
ஆ
ஆமா,
அதாவது ஆணுக்கு பெண் அடக்கமாக இருக்க வேண்டும்
ஆ இருக்கணும்.
உண்மை.
என்பதற்காக தான் மானிட மக்கள் வயசு வித்தியாசம் பார்த்து கல்யாணம் செய்கிறது.
ஆமா.
அது உண்மையான வார்த்தை.
பார்த்தார் எங்கள் அண்ணன் நாராயணன்,
ஆமா
நாராயணன்.
அகில உலகமே பிறக்கா முன்னமே பிறந்து விட்டார் சக்தி.
ஆமா.
ஆ
அதன் பிறகு நம்மை எல்லாம் உற்பணம் செய்து விட்டோம்.
ஆமா,
ஆனால் ஈசனுக்கு எப்படி இவளை திருமணம் செய்து வைக்க முடியும்?
முடியாது என்று ஆ ஆ
அப்படி என்று நயவஞ்சகமாக அம்மா முக்கண்ணி ஒரு கண்ணை ஈசனிடத்திலே கொடுத்துவிடு என்று சொல்ல,
சொல்ல.
ரைட்.
எனக்கு நயவஞ்சகம் என்று தெரியாது,
சரியா
ஆ ஆ
ஈசனிடத்திலே ஒரு கண்ணை கொடுக்க அதே இடத்துல என்னை பட்பமாகவே எரித்தார்.
கொடுங்க.
யாருக்கும் தாங்க.
சாம்பலா போயிட்டாங்க.
அப்புறம் ஆ எப்படி?
அப்படி எரிந்த நான் மறுஜன்மம் எப்படி எடுத்தேன் தெரியுமா? அந்த மூசிகான இந்த மாதா, அந்த தர்க்கனிட அவருக்கு நான் செல்வியான தயாபாரி வந்தேன். அந்த தர்க்கனிட அவருக்கு செல்வியான தயாபாரி மறு அவதாரம்.
ஆ
ஆ ஆ
இப்பொழுது தச்சகாபுரி பட்டணத்தை ஆண்டு வரும்படியான
ஆஹா.
ஆ
எங்க அப்பா தர்க்கனுக்கும்
ஆ
ஆமா.
எங்க அம்மா வேதவள்ளிக்கும்
ஆ
ரைட்.
தாட்சாயினியாக அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
கரெக்ட்.
அப்படி அவதாரம் எடுத்ததோடு இல்லாமல்
ஆமா, அதேதான்
ஓ, அந்த பொண்ணு நீதானா?
எந்த பொண்ணு?
இந்த தாட்சாயினிங்கிறது நீதானா?
அதேதான்
அம்மா ஏன் சந்தேகமா கேட்கிற?
சரி சரி, கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்.
இல்லை, இவன் ஏதோ அது குறை வச்சிருக்கிறான்.
உன்னை பத்தி பேசிக்கிட்டாங்க, அடக்கமான பொண்ணு, அமைதியான பொண்ணு அப்படின்னு.
அப்படி சொல்லு.
ஓஹோ,
பேர புகழ பரவும்.
நான் ஈர்த்துக்கிட்டு போய் தாலி கட்டிக்கிட்டேன்னு சொல்றான் இவன்.
உக்காரு கம்முனு. சரியா என் சித்தனுக்கு தெரியும்.
டேய் டேய்,
ஓடியா விட்டா?
ஆ
பார்த்தார் என் என் கடவுள்.
ஆ
எங்க அப்பாவுக்கு தான் என்கிற அகம்பாவம்.
ஆமா.
அதேதான்
தாட்சாயினி நமக்கு மகளாக பிறந்திருக்கிறாள்.
ஆ
உண்மை.
சிவபெருமான் வந்து
ஆ
ஆமா
மாமா எனக்கு பெண் கொடு
ஆ
ஆமா
அப்படின்னு கேட்பாருன்னு இவருக்கு எங்க அப்பாவுக்கு எண்ணம்.
எண்ணம்
என்ன?
இது என் கடவுள் பார்த்தார்.
பார்த்தார்.
ஆமா
ஓஹோ, இவ்வளவு அகந்தி அவனுக்கு, நாம போய் இவனை போய் மாமா எனக்கு பொண்ணு கொடுன்னு கேட்கணுமா?
அதேதான்.
ஆ
சரி சரி சரி.
வரமா வர இருந்தா தவமா தவம் இருந்தான்.
ஆ
ஆமா.
தாட்சாயினியா பிறக்க சொன்னான்.
ஆ ஆ
இவனை போய் நாம என்ன கேட்கணும்? எல்லா தேவர்களையும் அனுப்பி தர்க்கனிடத்தே தாட்சாயினியை பெண் கேளுங்கள் என்றார்கள்.
ஆ
அருமை அருமை உண்மை. சிவபுராணத்துல இருந்து புராணம் படிச்சவங்க தெரியும்.
வந்து எல்லா தேவர்களும் முறையிட்டார்கள்.
ஆ
ஆ ரைட்.
சிவபெருமான் பொண்ணு கேட்க சொன்னார்கள். என்ன
ஆ
என்ன
எப்பா, அந்த சிவபெருமானே வந்து மாமா எனக்கு பெண் கொடு என்றால்தான் என் மகளை தருவேன்,
ஆ ஆ தருவேன்ட்டாரு.
தருவார்.
இல்லைன்னா இல்லை.
ஆ ஆ
இதை எல்லா தேவர்களும் என் கடவுள்கிட்ட முறையிட்டாங்க.
வந்து சொல்றாங்க.
ஆமா.
எவ்வளவு அகந்தி அவனுக்கு அப்படி என்று
ஆமா. ஆ
ரைட்.
என் தாய் தந்தை இல்லாத நேரத்திலே என்னை அழைத்து சென்று
ஆ ஆ
ஆ
கைலாயத்திலே அவருக்கு எனக்கும் திருமணம் நடந்து விட்டது.
கரெக்டா காதல் கல்யாணம்.
நீ சொன்ன மாதிரி நான் ஈர்த்துக்கிட்டு போய் தான்டா தாலி கட்டிக்கிட்டேன்.
ஆ ஈத்துக்கிட்டு போட்டேன். எங்க திரும்ப?
ஏன்
பாய் சாமி வேஷம் கம்முன்னு.
ஏடா தூணி பேஞ்சிருவான்னு பாக்குறியா?
அதான் பார்த்தேன், ஈத்துக்கிட்டே போனா உங்க கை காலில் ரத்தம் ரத்தம் தேஞ்சு போயிருக்கும்.
ஆமா, வீட்டுக்கே போறாரு.
இப்ப நீ எப்படி ஒருத்தன் பொண்டாட்டி ஈர்த்துக்கிட்டு வந்த?
ஐயோ, நாங்க டிராவல்ஸ் வச்சுல கூட்டிட்டு வந்தோம்.
அவர் ரிஷப வாகனத்துல கொண்டு போனாரு.
டிராவல்ஸ் வச்சு அதுவும் கூட்டிக்கிட்டு வந்தாராம் கம்மி.
ஆட்டோவில்.
வரும்போதே பின்னாடி ஒருத்தன் வந்து குத்த பாரு.
ஐயோ
என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்?
நாராயண.
அப்படி கடவுளை திருமணம் செய்து
ஆ ஆ
ஆ
ஒரு வார காலமாகிறது.
ஆ இன்னும் வேற எதுவும் பண்ணல.
டேய்
இல்ல கோயிலுக்கு போயாச்சான்னு கேக்குறேன். கோயிலுக்கு கோலத்துக்கு போவாங்களே.
டேய், அதாவது
ஆ பால் பையெல்லாம் கொடுத்தாச்சா?
ஆ
வந்துட்டேனே தவிர, இவர் வந்து வாங்கினாரு நான் வந்துட்டேனே தவிர,
ம் ஆ
ஆமா.
எங்க அப்பா என்னை செல்வமா வளர்த்தாங்க.
ஆ
ரைட்.
எங்க அம்மா எனக்கு பருப்பும் நெய்யும் சாதமா கொடுத்து வளர்த்தாங்க.
ஆ ஆமா.
அருமை.
இந்த ஒரு வாரமா எங்க அப்பா அம்மா ஞாபகமாகவே தான் எனக்கு இருக்கு.
ஆ
ஆ இருக்கு
ஆமாண்டா,
இருக்கு. யார் யார் யாருக்கு?
செலவுக்கு காசுலாம் எடுத்துட்டு வந்தியா இல்லையா? நீ மட்டும் கூட வந்துட்டியா?
கட்டின புடவையோட வந்தேன்டா நான்.
ஐயோ, அவன் போகும்போது அஞ்சு பவுனு நாங்கள் வீட்டுல இருக்கிற காசு காசுல எடுத்துக்கிட்டு தானே ஓடுறாளுவா.
ஆமா ஆமா.
உன் கூட ஓடியாந்த எப்படி ஓடியாந்தா?
அவன் மயிர் எடுத்துட்டு வந்தான்.
திருவண்ணாமலையில் வளர், திருவண்ணாமலையில் வளர்,
திருப்பி போடு வளர்.
திருவண்ணாமலையில் வளர் அருணாச்சல ஈஸ்வரா தினந்தொழுவேனே வருவாய்.
ஐயா தினந்தோறும் வருவார்.
என் கரும வினையறவே தருணம் என்னை ரட்சித்து இவர்களுக்கு மரணம் இல்லாத வரம் தருவாய். இவர்களுக்கு மரணம் இல்லாத வரம் தருவாய்.
திருவண்ணாமலையில் வளர் அருணாச்சல ஈஸ்வரா தினந்தோறும் வருவார்.
உன்னை தினந்தோறும் வருவாய்.
என் கரும விநாயகர் தருணம் என ரசித்து மரணமில்லாத வரம் தருவாய். இவர் மரணமில்லாத வரம் தருவாய்.
எனக்கு வரம் தரும் முதல் தெய்வம் நீயே, அந்த வல்லாளன் பிள்ளையா பிறந்தாயே.
வரம் தரும் முதல் தெய்வம் நீயே, அந்த வல்லல பிள்ளைய பிறந்தாயே.
வல்லாள கண்ட சூரனுக்கு ஒரு காலத்துல என் கடவுள் பிள்ளையாக அவதாரம் எடுத்தார்.
ஆ ஆ
அருமை.
வரம் தரும் முதல் தெய்வம் நீயே, அந்த வல்லாளன் பிள்ளையா பிறந்தாயே.
வரம் தரும் முதல் தெய்வம் நீயே, அந்த வல்லாத பிள்ளைய பிறந்தாயே.
அரியும் பெருமானும் கூடி அடிமுடி காணாத ஆதி அந்தமான ஜோதியே,
அது என்ன மனஜோதியே.
நிறைய தவம் செய்து உமை என்று பார்வதிக்கு உடலை கொடுத்தாய் பாதியே, அங்கு உடலை கொடுத்தாய் பாதியே.
திருவண்ணாமலையின் மலர் அருணாசல ஈஸ்வரா தினந்தோறும் வருவார்.
உன்னை தினந்தோறும் வருவாய்.
என் கரும விநாயகர் கருணம் என மரணம் இல்லாத வரம் தருவாய். இவனுக்கு மரணம் இல்லாத வரம் தருவாய்.
நீ கொடுத்தாய் பன்றி குட்டிக்கு பாலை, சிறை எடுத்தாய் உண்ணாமுலையாரை.
கொடுத்த பன்றி குட்டிக்கு பாலை சிற எடுத்தாய் உண்ணாமுலையாலை.
ஏய், பன்னிக்குட்டிக்கு பால் கொடுத்தாள் ஆறு
ஓ இந்த அந்த ஆயா.
கம்மி. உன்ன மாதிரி அவசரப்பட்ட பண்ணி பத்து குட்டி போட்டுட்டு இறத்தேட புடிச்சி
ஆ
நியாயம்.
இந்த குட்டி எல்லாம் பசியால கத்துது.
ஆ
ஆமா.
படி அளந்துட்டு வந்த கடவுள் திகட்டி நிற்கிறார்.
ஆகிறார்.
தாய் பண்ணியை காணாமே, இந்த குட்டியெல்லாம் பசியால கத்துது, பன்னிக்குட்டிக்கு பாட்டில் பாலா போட முடியும்.
ஆ ஆமா. சேரலாக்கு கூட போட முடியாது.
பார்த்தார் சிவபெருமான்.
ஆமா.
பெருத்த பொட்ட பண்ணியாக அவதாரம் எடுத்து
எடுத்து
கரெக்ட்.
அந்த குட்டி அருகாமையிலே போய் சாய்ந்தார்.
சாஞ்சுக்கினாரு.
இந்த பத்து குட்டி நம்ம தாய் பண்ணி வந்துடுத்துன்னு
ரைட்.
மொச்சு மொச்சுன்னு குடிச்சிருக்கோம். ஆமா.
நீ கொடுத்தாய் பத்து குட்டிக்கு பாலை, சிறை எடுத்தாய் உண்ண முளையாரை.
உண்மைதான்.
கொடுத்த பன்றி குட்டிக்கு பாலை சிற எடுத்தாய் உண்ணாமுலையாலை.
இந்த வண்ணார பெண்ணுக்காக, இந்த வண்ணார பெண்ணுக்காக அண்ணாமலை தீபமாகி என்னையிலும் மக்கள் தொழும் தெய்வமே, இவர்களுக்கு இம்சைகள் வராத யம பயம்.
திருவண்ணாமலையின் மலை அருணாசல ஈஸ்வரா தினந்தோறும் வருவார்.
மகாராஜர் ஆயிரத்தி மகாகணம் தங்கிய தென்னாட்டிலே பொன்னாடா விளங்கி வரும்படி செய்யணும்னே தோணலை.
ஆ இல்லை.
இருந்தாலும்
ஆ வீட்டுல வீட்டுக்காரர் நல்லா பாத்துக்கிறாருல்ல.
ஆ
பார்த்துக்கிறாரா சீக்கிரம் அவர்கிட்ட நம்ம.
ஆ சொல்லிட்டு வரேன். யார் யார் அவன்?
ஆமா.